வலிக்கு விழுந்துட்டேன் வீட்டில் டைல்ஸ் தரையில. அது வந்து கொஞ்சம் அப்பளம் வலிக்கல இல்லை, அடுக்க முடியல.
தண்ணி கொடுத்தாங்க. எத்தனை வருஷம் என்ன
2 வருஷம் வலிக்கு விழுந்துட்டேன் வீட்டில் டைல்ஸ் அது சுத்தமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பளம் வலிக்கல, ஒன்றும் இல்லை.
ஹாஸ்பிட்டல் போனீங்களா?
அப்படியே விழுந்துட்டு அது அப்படியே போயிடுச்சு. படுக்க முடியல என்னால. ரொம்ப ஒரு வலி, மூக்கு அந்த வலி தாங்கும்.
இந்தாங்க பாருங்க.
எந்திரிச்சு
ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த அளவுக்கு வலி இல்லை. அப்பெல்லாம் தெரியல, சும்மா வலிக்கு வந்து அழுகுற போகலாம். அந்த அந்த வலி அப்பெல்லாம் கிடையாது. இப்போ எனக்கு தாங்க முடியல, வலி படுக்க முடியல. அது புரிய மருந்து அப்படியே முடியுது.
பாரு இருக்கான்னு பாருங்க, இருக்கான்னு பாருமா வெளியே. என்னம்மா?
கொஞ்சம்
அம்மா வலி குறைச்ச குறையிலையா? குறைச்சா எதிரிங்க
கை
இரமா இடுப்பு வழியா பாக்குற கை பிடிக்க அப்படி போய் இடுப்பு தொல்லை இல்ல, அதோ தொடலாமா?
எடுங்க. சரி.
ஏன் வராங்க?
அந்த மாலை மாலை அந்த மாலையில ஒண்ணு மட்டும் போயிட்டாங்க. அந்த வாசலுக்கு போங்க போங்க. அழையாத்தா தைரியமா போன பண்ணி தரேன். இங்க இருங்க. போதும் போதும். சாப்பிட்டா சாப்பிட்டு போங்க கூட. நல்லா குடித்தா பார்த்து என்ன என்ன பண்றேன்னு பார்த்துக்கணும். நாளைக்கு உன்னை கூட செய்வேன் செய்யணும். அதை விட்டு அதை விட்டு அதை விட்டு நான் என்ன பண்ணி இதையும் நோட் பண்ணணும்.
யாருமா கூட வர்றாங்க? நின்னுட்டு பாருங்க என்ன பண்றாங்க.
அந்த ஒருத்தர் மட்டும் போயிடக்கூடாது. நான் என்ன பண்றேன்னு இதையும் நோட் பண்ணி பண்ணணும். நான் என்ன பண்ணி இதையும் நோட் பண்ணி பண்ணணும்.
வரவங்க சீக்கிரமா
தனியாக வந்து ஒருத்தர் தேவைப்பட்ட மாட்டாரு. இங்கே ஒரு பார்வை இருக்கணும்.
ஃபோன் பண்ணேன், நீ ஃபுல்லாக எப்போ வேணா வரலாம்னு சொன்னாங்க.
யார் சொன்ன? எப்போ வேணாலும் வரலாம்னு சொன்னது யாரு?
நீ ஃபுல்லா வரலாம்னு சொன்னாங்க.
யார் எடுத்தது போனு?
யாருன்னு தெரியல.
அப்படி சொல்லவே மாட்டாங்க. போன் பண்ணாங்களா எப்ப வேணாலும் வாங்கலாம், எந்த டைமும் கிடையாது.
யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க.
அவங்க எப்ப வரலாம், நம்ம சொல்ல மாட்டோம்.
இல்ல யாரோ சொன்னாங்க போன்ல.
அதான் அவங்க சொல்லுவாங்க, வேற நம்பரை போட்டுருப்பாங்க.
ஐயா கோயிலுன்னு போட்டீங்களா?
அட்ரஸ் கூட தெரியாது எங்களுக்கு. நான் கேட்டேன், நாங்கள் மாங்காட்டில் இருந்து பேசுகிறோம் அப்படின்ட்டு.
நான் தான் பேசுறேன். வரவங்க பழைய வாமா சொன்னோன்னு.
நீங்க சொன்னீங்க.
12 எத்தனை எப்ப வேணாலும் வான்னு சொல்ல மாட்டாங்களே.
ஓமே சொன்னில, ஓமே வீராசன் இறங்கி நடந்து சொன்னல, ராமச்சந்திராசி தாண்டி இறங்கி சொன்னல,
ஆமாம்,
நான் இப்போ ஒருத்தர் அம்பத்தூர்ல இருந்து போன் பண்ணாங்களா, நான் என்ன சொன்னேன், 12 1க்கு தான் வரேன், இப்போ வரலாம் ஒண்ணுமே இல்லை, அடுத்த வாரம் வாங்க.
யாரா சொன்னாங்க?
முதல்ல அதனால எனக்கு சரியா தெரியல.
என்ன தெரியும்? தெரியலன்னா போர்டு இறங்கி கால் பண்ணுன்னு சொன்னேன். இது பண்ணணும்.
நான் இருக்க போகிறேன். அதான் போன அட்டன் பண்ண போகிறேன் நான்.
எம்எஸ் 12க்குள்ளே வந்து
லோக்கல்
ம்.
லோக்கல் யாருன்னு தெரியல.
கூப்பிடும்போதா
39 399.
பெருமாள் பையன், நீ காவியா பையன் பேசுங்க.
ஆஹா
காவியா பையன்.
ஹலோ, ஆ சொல்லுப்பா.
ம், போடு. என்னப்பா அதான் எப்படியா பண்ணீங்களா?
இல்ல இல்ல, அப்ப ஒருத்தவங்க போய் விடணும், விட்டாச்சு.
ஆ
அழுக அழுக நான் அப்படி ஒரு அழுக சொன்னேன்.
ஆ நான் சொன்னேன்
ஆ உட்காருங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஒருத்தர் போய் அவங்க கடை குடிச்சிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு
ஆ நான் யாராவது கை வைக்க முடியுமா? நான் நீ வீட்டில் தான் பண்ணிக்கணும்.
அதுதான் அப்படி உட்காந்து
கையுங்க. அதை நீங்க தான் பண்ணணும். நான் வீட்டில் போயிட்டு அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, பசங்க இருக்காங்க, மருமக இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு விட சொல்லுங்க, விட்டு சொல்லுங்க.
ஆமா, வண்டி வரும்போது அப்புறம் வண்டி வந்துச்சு.
நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல,
கொஞ்சம் இருமா இருமா.
ரொம்ப அதே உடம்பு ரொம்ப வீக் ஆகி போச்சு ஐயா.
போட்டு என்ன பண்ணுமா தட்டி பண்ணி கற்றுக்க நான் சொல்றது.
ஏன்னா அவரு கலந்துச்சு.
ஆ பார்த்து
தூங்க முடியல, வலிக்கிறது இல்லை.
ஆ போச்சா? கற்றுக்க தானே கற்றுக்க. போதுமா? வரணும்.
கை ரெண்டு கையும் அப்படி விட்டு போகுதுங்க ஐயா.
உட்காரு
கை ரெண்டு பின்னாடி
உட்காருத்தா.
உட்காருங்க உட்காருங்க.
ஆளு நல்லா இப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டாங்க.
ரொம்ப கவலை வேற.
கையை
நீ வெளியோட பாருங்க. நான் சொல்லுங்க, இவ்வளவு லேட் பண்ண எப்படியா?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குது?
முடியல.
வலிக்கலையே, ஆச்சரியமா இருக்கு, அவங்களுக்கு சொல்ல முடியல.
நிஜமாவா?
முடியலையே.
வலிக்கலையேன்னு அவங்களே சிரிக்கிறாங்க.
ஐயோ ஐயோ ஐயா,
வலிக்கலையே.
ஐயோ, தெய்வம்தான்.
நான் ஐயோ போட்டு
என்னால பேசவே முடியாது.
கை பின்னாடி கூட பண்ண முடியல.
போட்டுக்க பாரு.
பின்னாடி
வா.
ரொம்ப என்னால தாங்க முடியல.
ரொம்ப நோக்காடுல மாட்டேங்குது.
போங்க போட்டு
அதான் இப்படி கை சோப்பு கூட போட முடியாது. பின்னாடி போகவே போகல கை.
அங்கேருந்து மேலே இன்னும் மேலே நான் தைக்க. அது அடுத்தது அதை பாரு.
அதில் போட்டு அடுத்த கை.
அடுத்த கையை சும்மா கொஞ்சம் எடுத்துக்கிற மாதிரி. அதான் உனக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை தான்? எதுக்குமே வந்து போயிட்டு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு. ஆ அதான் என் கூட்டம் நோய் தெரியுங்களா?
நானும் கேட்டேன். இல்ல நான் இதுதான் முதல் முறை.
நாங்களும் உங்களை பார்த்த மாதிரி
சரி சரி, சாப்பிடும் போதே நான் கேட்டேன், உங்களை பார்க்க மாதிரி இருக்கு.
அப்படியே அது யார் சரி?
ஏய்
ட்ரைனிங் சூப்பர்யா.
ஆனா செய்யலாமா பெற முடியும்ன்றாங்க.
செய்வாங்க ஐயா.
அந்த அக்கா கூட உடையாது அது உங்க கையில. உடையவே உடையாது.
பாரு வெளியே பாருமா.
கை பின்னாடி நல்லா போகுதே.
என்னதா?
போகவே போகாதுங்க ஐயா.
இப்ப போகுது.
சோப்பு கூட எனக்கு போடுறது யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா? எனக்கு ஒரு ப்ரெஷ் வச்சுக்கின்னு எப்படிதான் சொரியணும்?
சோப்பு கூட போட முடியல தான்.
இப்ப எப்படி இருக்குது?
சரி, போகுது நல்லா போகுது.
சந்தோஷமா? கேமரா உட்காருங்க.
முட்டி வலிக்குது கொஞ்சம். முட்டி வலிக்குது.
முட்டி வலி.
போயிட்டு பாருங்க. என்னாச்சுமா?
முட்டி வலிக்குது.
போச்சா? பேசுங்க.
ராத்திரில படுத்துட்டு என்னால் நிம்மதியா படுக்க தூங்க முடியாது என்னால.
எப்படி கிட்ட கிட்ட
பேர் என்ன, எந்த ஊர்?
பேரு, எங்கிருந்து வரீங்க சொல்லுங்க.
என் பேர் மீனா. நான் ஜாபரகமாட்டிலேருந்து வரேன். என்னால் படுக்க முடியல ராத்திரில. ராத்திரில என்னால் தூங்கவே முடியல. இப்படியும் திரும்ப முடியாது, அப்படியும் திரும்ப முடியல. படுக்க தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. நான் எனக்கு தூங்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஐயா பார்த்து இன்னைக்கு தான் எனக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்ச மாதிரி இருக்குது. இன்னைக்கு நைட்டு நான் நல்லா தூங்குவேன். இந்த வலி இல்லாமல் நான் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனை என் ஐயா தான் எனக்கு தீர்த்து வைக்கணும். அதையும் தீர்த்து வச்சிட்டாருன்னு அவரை நான் சாவ வரைக்கும் மறக்க மாட்டேன். எனக்கு அவர் தான் இந்த குலதெய்வமா நினச்சி நான் தினம் தினம் அவரை நினச்சி நான் ரொம்ப பெருமையாக நான் எல்லார்கிட்டையும் சொல்லி என் நான் பட்ட இன்பத்தை எல்லாரும் படணும்னு என்னை சார்ந்து ஒரு 10 பேரை என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஐயாவுக்கிட்ட இட்டுன்னு வந்து அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்க நான் உறுதுணையாக இருந்து வழி நடத்தி அவங்கள கூட்டிகிட்டு வருவேன். என் சார்பாகவே நான் கூப்பிட்டு வருவேன். வாங்க இங்கே வாங்க, ஐயா கிட்ட போனீங்கன்னா உடம்பு உடல் எல்லாம் நல்லா ஆயிடும்ன்ட்டு. அதே போல் என் பையனு ஒன்று ஐயா எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டாருன்னு எனக்கு அது ஒரு குறை தான் எனக்கு,
அழுகாத்தா சரி பண்ணி தரேன்.
வேற எதுவும் இல்லை.
அழுகாத அழுகாத அழுகாத.
பையன் 36 வயசு ஆகுது. நான் கல்யாணம்
நீ தூக்கூடாது, அவங்கள எடுக்க சொல்லணும். நல்லா கற்றுக்க. அதனால கிட்ட கொண்டு கிட்ட அண்ணி கொண்டு போய் இன்னி கொண்டு போய் சொல்லு.
என்னால நமஸ்காரம் பண்ண முடியாது ஐயா.
உடனே நேரத்துக்கு சொல்லு.
கீழே
அந்த படம் விட்டு இது விட்டுருமா.
நேற்று கூட கோயிலுக்கு போனா நமஸ்காரமே என்னால பண்ண முடியல. அப்படி ஒரு கத்திக்கிட்டே தான் உக்காரணும், கத்திக்கிட்டே தான் எழுந்துக்கணும். அந்த அளவுக்கு.
இப்ப இங்கேயே பாடுங்க. இப்ப எப்படின்னு பாருங்க, இங்கேயே படுத்து வந்துருங்க.
மேல தூக்கு. வலி மேல.
இங்க பாரு. இங்க பாரு. சைடு சென்டர்ல
இங்கே உட்காரவே என்னால முடியலைங்க ஐயா. இப்ப நான் நல்லா வலிக்கவே இல்லை எனக்கு. இந்த இது எனக்கு நான் சாகுற வரைக்கும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
அப்படியே மேலே கொண்டு வாங்க. அதான் மேலே அடிக்கிற கொண்டு
நான் வந்துகிட்டே இருப்பேங்க ஐயா.
இங்கேம்மா.
ம். என் கூட இது பார்த்துட்டு அப்புறம் வராது. என்ன பண்றது? அங்கே வரைக்கும் வரக்கூடாது. நான் அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். அங்கேயே அப்படி இழுத்து விடு. நீ மேலே ஏத்து, கையை மேலே ஏத்து. அப்படி பண்ண. அவ்வளோ, அவ்வளோதான். அவ்வளோதான். அடுத்தது போடு.
அடுத்த கால்.
அந்த காலம் இந்த காலம் வச்சு அந்த காலம் போட விட கீழே விடுவோம். வீடியோ ஓடுது.
ம்.
ம். அது ஏன்னு பார்க்கணும். முதல்ல கீழே ஏற்று, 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 ஏற்று. சைடில் வரணும், சைடில் வரணும். மேலே ஏற்று, மேலே ஏற்று, மேலே ஏற்று, மேலே ஏற்று, மேலே ஏற்று, மேலே கீழே விடுவாங்க. அவ்வளோதான். அப்படியே அங்கே விட்டு கீழே விடுவாங்க. இங்க பாரு என்ன, அவ்வளோதான். மேலே போகணும் கைன்றேன். அவ்வளோதான். அப்படி அது மேலே வரக்கூடாது கீழே. அவ்வளோதான். அப்படி கீழே வரக்கூடாதுன்றேன், இங்க வரக்கூடாதுன்றேன்.
ம்.
வரக்கூடாது, வரக்கூடாது. என்ன பண்றீங்க? இதெல்லாம் ஒண்ணு இது அவசியம். இங்க பாருமா,
வலி இருக்கா பாருங்க.
இருக்காதா? எப்படி?
இந்தா, புரியுது. வலி பார்க்கணுமா?
நடந்து பார்த்தா, ஓ, வேகமா பார்த்தா, நீ போன வேகமா போ. எப்படிங்க? அப்படியே கீழே படுங்க. படுக்க முடியும் சொல்லி கீழே படு. நல்லா எப்படி வேணா படுத்து உருளு. படு, படு சொல்லுவான்.
படுமா நீ கவுண்டர்.
படுங்க, படுக்க முடியும் சொன்னீங்க, படுத்து பாருங்க.
அம்மா.
நமஸ்காரம் பண்ணுவோம்.
அப்படி போக சுத்தி சுத்தி அப்படி போய் போகுது. சரி விடுங்க விடுங்க. நீங்க அவனை எழுப்புறீங்க எப்படின்னு பாக்கட்டும் அவங்க. அதுதானே விட சொல்றேன். எப்படி பாருங்க,
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
வாயை தர சொல்லுங்க. போதுமா? ரைட்.
இல்லையா?
அங்க போகாத சொல்லிட்டு இங்கே தான் போட்டு இவங்க போகாது. இது மேலே போகுது.
சரி,
அதான் பண்ணிட்டுடா.
கேட்குங்க எல்லாரும்.
அதான் நல்லா இருக்கணும்.
இல்லைங்க.
கை வழுக்கும், அது தெரியும்.
காலைல ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து போனால் வந்துடணும். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
டைம் சரி அப்படி அங்கே அங்கே சொல்லிட்டேன், சொல்லிட்டு தான் விட்டேன்.
ஐயா கேளுங்க, சொல்லி ஐயா சொன்ன எல்லாம் சொல்லி போடாத கேளுங்க.
என்ன எதுவும் தெரியாம விட்டேன். எதுவும் போடல, எதுவும் எதுவும் போகல போகல.
சொல்லி போடாத கேளுங்க, எல்லாம் சொல்லி போட சொல்லி செஞ்சீங்கல்ல.
அதை விட்டு இந்த காலில் வழி
பாருங்க, வழிகள் வழிகள் பாருங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். கஷ்டம்தான் போக.
ஐயா சொல்ற செய்யணும் வீட்டுல. மாயாண்டி ஐயா சொன்ன வீட்டுல செஞ்சியா?
இல்லப்பா,
ஆ,
செய்யலையா?
சொல்லி ரெண்டு வீட்டம்மாவுக்கு ஒரு சொல்லி அனுப்பிட்டான் ஐயா.
இல்லை, செய்யாம விட்டுட்டேன் நானு.
எங்க ஊர்ல?
இங்கதான்
அவங்க கூட வேலை பார்க்குறேன்.
ரெண்டு ஒன்னா வேலை செய்யற கடையில
கடையில இருக்கிறதா?
ஆமா ஆமா.
ரெண்டு ஒன்னா வேலை செய்யறான்.
செக்யூரிட்டியா இருக்காங்க.
சின்ன வேலை.
செக்யூரிட்டியா இது?
கடை சாப்பிடலாம்.
ஸ்டாப்பு டிராஃபிக் கிளீன் பண்றது நம்ம வேலை. போலீஸ் மாதிரி இருக்கிறனால நம்ம
சரி சரி சரி
அந்த சாராஷ்டிரம் இருக்காங்கல்ல.
சரி சரி.
இல்லை
ஏதோ ஒரு வேலை வேலை தானே செய்யறோம்.
ஆ பரவாயில்லையா?
வேலை தான்.
பரவாயில்லையா ஐயா? பரவாயில்ல, சூப்பர்யா. அந்த ரெண்டு பேர் வந்தாங்களே, நல்ல இந்த பம்மல் வந்தாங்களே
பரவாயில்ல. வீட்லயும் செய்யணும்.
ஆ.
அவர் காய்ச்சி வச்சிருக்காரு,
சரிங்க.
ரெண்டு பேரும் அந்த அம்மா, அந்த கள்ளக்குறிச்சி அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப செஞ்ச பரவாயில்லையா?
அவரும் காய்ச்சி வச்சிருக்காரு. நான் டைமே இருக்க மாட்டேது.